ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டிலே வந்து குழம்பு மசால் பொடி வந்து வீட்டிலே தான் அரைப்போம். அது வந்து என்னென்ன பொருள்லாம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நான் வந்து அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து மல்லி எடுத்திருக்கேன். மல்லி வந்து ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வடச்சட்டியில் வந்து அரை கிலோ மல்லியை ஃபுல்லாக கொட்டி அதை வந்து கருகிற அளவுக்குலாம் வந்து நம்ம வறுக்க வேண்டாம். லைட்டாக சூடானா போதும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வறுத்துக்கணும். நல்லா பிரட்டி பிரட்டி போட்டு ஒரு பெரிய கரண்டி வச்சு நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அப்புறமாட்டி சீரகம் சீரகம் வந்து நான் இரநூறு சேர்த்துருக்கேன். அரை கிலோ மல்லிக்கு வந்து இரநூறு கிராம் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகமும் வந்துட்டு நல்லா பொரியணும்னு அவசியம் கிடையாது. லைட்டாக சூடானாலே போதும். எல்லா பொருளுமே வந்துட்டு லைட்டாக சூடானாலே போதும். வந்து ரொம்பலாம் சூடாகணும்னு அவசியம் கிடையாது. அதே வந்து லைட்டாக பிரட்டி எடுத்தக்கப்புறமாட்டி அதே ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிட்டேன். அதுக்கப்புறமாட்டி மிளகு மிளகு வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்குறீங்க அப்படின்னா நூறு கிராம் நூறு கிராமோட கூட எடுத்துக்கோங்க. இல்லை கம்மியாக சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நூறு கிராமோட கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் வந்து அரை கிலோ மல்லிக்கு வந்து நூறு கிராம் வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிளகு வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க, சீக்கிரமாகவே சூடாயிரும். அதே வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி வெந்தயம் வெந்தயம் வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அரை கிலோ மல்லிக்கு வந்து நூறு கிராம் வந்து வெந்தயம் எடுத்திருக்கேன். அதே நல்லா பிரட்டி பிரட்டி எடுத்துக்கோங்க. லைட்டாக சூடானாலே போதும். கருகிற அளவுக்குலாம் நம்ம வந்து வறுக்க தேவையில்லை. அதே வந்து ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி வந்து நான் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பு வந்துட்டு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அது வந்துட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும்னு அவசியம் கிடையாது. எதுவுமே வந்துட்டு நம்ம ரொம்ப நேரம் வறுக்கணுங்கிற அவசியமே கிடையாது. கொஞ்ச நேரம் வறுத்தாலே போதும். நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்தாலே போதும். அது வந்து சூடாயிரும். இந்த வடைச்சட்டி ஆல்ரெடி வந்து சூடாகவே தான் இருக்கும். இது போட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா சூடாயிரும். அப்புறமாட்டி துவரம்பருப்பு துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதே நல்லா பெரட்டி பெரட்டி எடுத்துக்கோங்க. அது வந்துட்டு லைட்டாக சூடானாலே போதும். லைட்டாக சூடானதுக்கப்புறமாட்டி அதே வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறமாட்டி கடுகு, உளுந்து இல்லாமல் வெறும் கடுகு மட்டும் இருக்குல்ல, அந்த கடுகு எடுத்துக்கோங்க. அது வந்து நான் நூறு கிராம் எடுத்திருக்கேன். அதே நல்லா வந்து ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டுனீங்கன்னா அப்படின்னா சீக்கிரமாகவே சூடாயிரும். அதே வந்து அதே பாத்திரத்தில் நீங்கள் கொட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமாட்டி சாப்பாடு அரிசி ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நான் வீட்டிலேயே நம்ம வீட்டில் சாப்பாடு அரிசி இருக்கும் இல்லையா, அந்த அரிசியை வந்து ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதே வந்து ஒரு ரெண்டு மூணு பெரட்டு பெரட்டி அதே பாத்திரத்தில் நீங்கள் கொட்டி வச்சுருங்க. அதுக்கப்புறமாட்டி வத்தல் வத்தலில் வந்து காம்பை ஃபுல்லாகவே எடுத்துக்கோங்க. நான் வந்து வத்தல் வந்து நானூறு கிராம் எடுத்திருக்கேன். அரை கிலோ மல்லிக்கு நானூறு கிராம் வந்து வத்தல் எடுத்திருக்கேன். அந்த காம்பை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு நல்லா பிரட்டிக்கோங்க. அது வத்தலை வதக்கும் போது நமக்கு ரொம்ப அந்த நெ நெடியெல்லாம் ஏறி ரொம்ப தும்மலாக வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் மாஸ்க் போடனாலும் போட்டுக்கோங்க. அதே அது வந்து கருகணும்னு அவசியம் கிடையாது. வத்தல் நான் வந்து நானூறு கிராம் வத்தல் எடுத்ததுனால வந்துட்டு ரெண்டு வாட்டி எடுத்தேன். எனக்கு வடைச்சட்டி பத்தாது அப்படிங்கிறக்காக நான் ரெண்டு வாட்டியாக வந்துட்டு வத்தல் எல்லாமே போட்டு நல்லா வறுத்துட்டு அதை வந்து அதே பாத்திரத்தில் நான் கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமாட்டி மஞ்சள், விரல் மஞ்சள்னு கேட்டாலே கொடுப்பாங்க கடைகள் எல்லாம். அது வந்து ஒரு நூற்றம்பது கிராம் வந்து விரல் மஞ்சள் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கட்டி பெருங்காயம், இந்த பெருங்காயம் இருக்குல்ல கட்டி பெருங்காயம், அதை வந்து ஒரு நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதை ஃபுல்லாகவே சேர்த்து ரைஸ் மில்லில் அரைச்சிங்க அப்படின்னா நல்லா பவுடர் மாதிரி நல்லா சூப்பராக அரைச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து நம்ம எந்த குழம்பு கூட்டுக்கு எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா மணமாக இருக்கும், கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்து அந்த மசாலா பார்த்தீங்கனாலே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.